Hey guys, welcome to Siddiqframes. DNA படத்தோட final box office collection and verdict என்னன்றதை பார்த்தரலாம். DNA படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 6 கோடிங்க. 6 கோடிக்கு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. படம் ஓவராலாக கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 7.36 கோடி கிட்ட படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. அந்த படத்துக்கு ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா 1.36 கோடி கிட்ட ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஆனால் எனக்கு அன்எக்ஸ்பெக்டடுங்க, படத்துக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துமே படம் அந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணலை. ஏறக்குறைய அந்த படம் வந்து ஆவரேஜ் தான். தியேட்ரிக்கல் வெடிக்கிற படம் ஆவரேஜ் தான். அன்எக்ஸ்பெக்டட் தான் இது எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஓவராலாக ஓடிடி இது எல்லாமே சேர்த்து இந்த படத்தோட ஓவரால் வேர்டிக்ட் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்லீப்பர் ஹிட்டுங்க. ஏன்னா படத்தோட பட்ஜெட்டோட காசை ரிகவரி பண்ணிட்டாங்க. ஓடிடி எல்லாமே சேர்த்து ஸ்லீப்பர் ஹிட்.